ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது சில சனிக்கிழமைகளில் பகவத்கீதையை அனுபவித்து கொண்டிருக்கிறோம் நம்ம விஷ்ணு சஹஸ்ரநாம கோஷ்டியில். இதுவரையில் நாம் என்ன பார்த்தோங்கிறத ஒரு ரெண்டு சாப்டர் வரலையும் சில முக்கிய ஸ்லோகங்களை எடுத்து நாம் அனுபவித்திருக்கிறோம், அர்த்தம் பார்த்திருக்கிறோம். அவைகளின் தொகுப்பாக இந்த பதிவை நாம் காணலாம். ஸோ நம்ம சாதாரணமாக சொல்கிற பார்த்தாய பிரதிபூதிதாம் பகவதா நாராயணேன ஸ்வயம் வியாசேன கிரதிதாம் புராணமுனினா மத்யே மகாபாரதம் அத்வைதாமிருதவர்ஷிணீம் பகவதீம் அஷ்டாதசாத்யாயினீம் அம்ப துவாம் அனுசந்ததாமி பகவத்கீதே பவத்வேஷினீம் அப்படிங்கிற அந்த பகவத்கீதை பிறையோட இதை ஆரம்பிக்கணும். நம்ம ஒன்று ஒன்றா பார்ப்போம். நம்ம முதல்ல பார்த்தது முதல் சாப்டர். அந்த ச முக முதல் அத்தியாயத்தில் அர்ஜுன நிஷாத யோகா, அர்ஜுனன் குழம்பி போயிருக்கிற நிலையை சொல்லுகிறது இந்த பகவத்கீதையினுடைய முதல் அத்தியாயம். அதில் முதல் ஸ்லோகத்தில் திருதராஷ்டிரன் சொல்கிறார், தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதாயுயுத்சவஹ மாமகாக பாண்டவாச்சைவ கிமகுர்வத சஞ்சய. திருதராஷ்டிர உவாச்சா அப்படின்னு இருக்கும். அதில் சஞ்சயன் சஞ்சயிட்ட பேச சஞ்சயன்ட்ட பேசுகிறார். அதாவது தர்மக்ஷேத்திரமான அந்த குருட்சேத்திரத்தில் கூடியிருக்க சண்டையிடுவதற்காக கூடியிருக்கிற என்னுடைய மக்களும் பாண்டவர்களுடைய புத்திரர்களும் என்ன செய்கிறார்கள் சஞ்சயா சொல் அப்படின்னு. இப்போ சஞ்சயன் பதில் சொல்கிறான், சஞ்சய உவாச்ச அப்படின். இப்போ பகவத்கீதை முழுக்க சஞ்சயனே சொல்கிறான்னு நம்ம நினச்சிக்கலாம். இதில் இரண்டாவது ஸ்லோகம் சஞ்சய உவாச்சா சொல்கிறான், திருஷ்ட்வா தூ பாண்டவானீகம் யூடம் துரியோதனஹ ததா ஆச்சாரியம் உபசங்கம்ய ராஜ்ஞாம் வச்சனம் அப்ரவீத். இந்த ராஜ்ஞா முதல்ல வச்சுக்கலாம், திருதராஷ்டிரன் ராஜாவே அப்படின்னு கூப்பிட்டுட்டு சஞ்சய் சொல்கிற மாதிரி புரிஞ்சுக்கலாம். என்ன, துரியோதனன் பாண்டவர்களுடைய அந்த சேனையுடைய சேனை அமைப்பை, வியூடம்னா புரியுறது உங்களுக்கு, அதை பார்த்துட்டு தன்னுடைய ஆச்சாரியனான துரோணனிடம் சென்று இந்த வார்த்தைகளை சொல்லுகிறான் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். திருஷ்டுவான்னா பார்த்து, திருஷ்டுவா தூ பாண்டவானீகம் வியூடம் துரியோதனா ததா ஆச்சாரியம் உபசங்கம்ய ராக்ஞா வச்சனம் அப்ரவீத்து. நம்ம இப்போ பத்தாவது ஸ்லோகத்துக்கு போயிடுறோம். முதல் சாப்டர் பத்தாவது ஸ்லோகத்தில் இது துரியோதனனுடைய வார்த்தை துரோணர்கிட்ட சொல்கிறது. என்ன சொல்கிறார்? அபர்யாப்தம் தத்தத் அஸ்மாகம் பலம் பீஷ்மாபிரட்சிதம். அபர்யாப்தம் ததஸ்மாகம் இருக்கும், தத்து அஸ்மாகம் நம்ம பிரிச்சுக்கலாம். ததஸ்மாகம் பலம் பீஷ்மாபிரட்சிதம் பர்யாப்தம் தூ இதம் ஏதேஷாம் பலம் பீமாபிரக்ஷிதம். அர்த்தம் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். அபர்யாப்தம்னா ஜெயிக்க முடியாதது, இன்வின்சிபிள்னு அர்த்தம். ஜெயிக்க முடியாது, நம்ம ஜெயிக்கிற நிலையில் இருக்கோம். அஸ்மாகம்னா நம்முடைய பலம், நம்முடைய சேனை ஜெயிக்கக்கூடிய நிலையில் இருக்கிறது. ஏனென்றால் அது பீஷ்மரால் ஆளப்படுகிறது, பீஷ்மருடைய தலைமையில் இருக்கிறது. அப்படி பீஷ்மாபிரக்ஷிதம். அதே சமயத்தில் பர்யாப்தம், ஆ ஜெயிக்காது, தோற்று ஜெயிக்கக்கூடிய நிலை, அதை வென்று விடலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. பர்யாப்தம். பர்யாப்தம் தூ, தூனா பட் அப்படின்னு அர்த்தம். பர்யாப்தம் தூ இதம் ஏதேஷாம், ஏ இந்த ஏதேஷாம்னா இந்த பாண்டவர்களுடைய பலம் இருக்கே, ஏன்னா அது பீமாபிரக்ஷிதம், பீமனால், பீமனுடைய தலைமையில் இருக்கிறது. பீஷ்மர் ரொம்ப அனுபவஸ்தர், பல சண்டைகளை பார்த்துருக்கார். அதுதான் பீமனுக்கு அந்த தலைமை இருக்கிற தலைமையில் இருப்பதற்கான தகுதி கொஞ்சம் இல்லை. ஏன்னா அவன் அவன் உணர்ச்சி வசப்படுவான். ஆகினால அந்த சே சேனையை ஜெயித்து விடலாம்னு சொல்கிறோம். இதுதான் பத்தாவது ஸ்லோகம். இப்படியே பார்த்துட்டே போகிறோம் நம்ம. இப்போ வந்து எல்லாரும் அவாவா இதை ஊத ஆரம்பிச்சுட்டா, அவாவா சங்கத்தை ஊத ஆரம்பிச்சுட்டா அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். அப்படியே படிச்சுட்டு போது ஒன்றில் பதினஞ்சில் பாஞ்சஜன்யம் ரிஷிகேசா தேவதத்தம் தனஞ்சயா. இதோடு நிறுத்திக்கிறேன்னா, பாஞ்சஜன்யத்தை கண்ணன் ஊதினான். தேவதத்தம் என்கிற சங்கு, இந்த பாஞ்சஜன்யங்கிற ஒரு சங்கு, அதே மாதிரி தேவதத்தம்ங்கிற சங்கை தனஞ்சயனான அர்ஜுனன் ஊதினான். அதே இந்த பத்தொம்போதாவது ஸ்லோகத்தில் ஒரு ஒரு போர்ஷன் மாத்திரம் நம்ம பேசுகிறோம். சகோஷோ தார்தராஷ்டிராணாம் ஹிருதயானி வியதாரயத்து. சகோஷான இந்த எல்லாரும் சங்க ஊதின அந்த பெரிய கோஷத்தினால் திருதராஷ்டிரர் திருதராஷ்டிரனுடைய இதயமெல்லாம் பிளவு வியதாரயத்துன்னா பிளந்து போயிற்று அப்படின்னு அர்த்தம். அது இது வந்து சஞ்சயன் திருதராஷ்டிரன்ட்ட சொல்கிறான். திருதராஷ்டிரனுடைய இதயம் பிளந்து போனதை அவன் உணர்ந்து சொல்லுகிறான் அப்படின்னு நாம் புரிஞ்சுக்கலாம். இப்படியே பார்த்துட்டே போகலாம். அதே முதல் அத்தியாயத்தில் இருபத்தி ஓராவது ஸ்லோகத்தில் அர்ஜுனன் சொல்கிறான், சேனையோர் உபயோர் மத்தியே ரதம் ஸ்தாபய மே அச்சுத. அச்சுதன்னு கிருஷ்ணனை கூப்பிடுறான் அர்ஜுனன். மே எனக்கு, கிருஷ்ணனை கூப்பிட்டு மே எனக்காக சேனையோர் உபயோர் மத்தியே இரண்டு சேனைகளுக்கும் நடுவிலே இந்த ரதத்தை நிறுத்து. ஏன்னா பார்த்தனுடைய ரதத்துக்கு ரதத்துக்கு சாரதியாக இருக்கான் கிருஷ்ணன், அவன்கிட்ட சொல்கிறான் நிறுத்துன்னு சொல்கிறான். கண்ணனும் அதை செய்கிறான். இதான் இப்போ அர்ஜுனன் முப்பதாவது, இப்போ நம்ம முதல் சாப்டரில் முப்பதாவது ஸ்லோகத்தை பார்க்க போகிறோம். முப்பத்தி ஓராவது ஸ்லோகத்தை பார்க்க போகிறோம். அர்ஜுனன் சொல்கிறான். அர்ஜுனன் எதுக்காக இந்த ரதத்தை நடுவில் நிறுத்த சொன்னான்னா, நான் யாரோடெல்லாம் சண்டை போட போகிறேன், என்னோட சண்டை போடவர் போட போகிறவர்கள் யார், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் நிறுத்தினேன். ஆனால் பார்த்தப்புறம் தான் தெரிஞ்சது எல்லாரும் இவனுக்கு ஒரு விதத்தில் சொந்தக்காரா, இல்லை ஒரு விதத்தில் ஆச்சாரியன், குரு, இப்படியெல்லாம் இருக்கான், இவனோட சண்டை போட வேண்டிய நிலைமை வந்திருக்கு இவனுக்கு. அதனால் அவனுடைய மனசு மாறுகிறது. அதனால் முப்பதாவது ஸ்லோகத்தில் அர்ஜுனன் சொல்கிறான், ந ச சக்னோமி அவஸ்தாதும் பிரமதீவ ச மே மனஹ நிமித்தானி ச பஸ்யாமி விபரீதானி கேசவ. ந ச சக்னோம்யவஸ்தாதும், சக்னோம்யவஸ்தாதும் இருக்கும். சக்னோமி அப்படின்னா என்னால் முடியலை, அவஸ்தாதும்னா என்னால் நிற்பதற்கு கூட முடியவில்லை. பிரமதி வச்ச மே மனஹா, என்னுடைய மனசு சுண்டு சு சுத்துறது, தலை சுத்துறது, எனக்கு புரியலை என்ன பண்ணுறதுன்னு அப்படிங்கிறத பிரமதி, பிரமதின்னா சுத்துறது. பிரமதி வச்ச மே மனஹா நிமித்தானி ச பஸ்யாமி விபரீதானி கேசவ. கேசவனே நான் பார்க்கிறேன், பஸ்யாமின்னா பார்க்கிறேன், விபரீதானி நிமித்தானி பஸ்யாமி, விபரீதானி விபரீதமான சகுனங்களை நான் பார்க்கிறேன். அது நீ நண்பர்களையும் சொந்தக்காரர்களோடும் சண்டை போட வேண்டும் அப்படிங்கிற சுச்சுவேஷனை பார்த்தபோது அர்ஜுனனுக்கு இப்படியாக இப்படியாக சொல்ல தோன்றுகிறது. அப்புறம் மேற்கொண்டு சொல்கிறான் முப்பத்தி ஓராவது ஸ்லோகத்தை. ந ச ஸ்ரேயோனுபஸ்யாமி ஹத்வா ஸ்வஜனம் ஆகவே ந காங்க்ஷே விஜயம் கிருஷ்ண ந ச ராஜ்யம் சுகானி ச ந ச ஸ்ரேய ந ச ஸ்ரேயः அனுபஸ்யாமி. அனுபஸ்யாமின்னா ஃபோர்ஸி, நான் இந்த சண்டையினால் ஒரு ஸ்ரேயம் வரும், க்ஷேமம் வரும், புரிஞ்சுக்கலையோ, ஒரு ப்ரா ப்ராஸ்பரிட்டி வரும் அப்படின்னு எனக்கு தோணவில்லைன்னு தான் அர்த்தம். ந ச ஸ்ரேயோனுபஸ்யாமி ஹத்வா ஸ்வஜனம் ஆகவே, ஸ்வஜனம் என்னுடைய ஜனங்களையே ஹத்வா கொன்று, ஆகவேன்னா சண்டையில், ஸ்வஜனம் ஆகவே ஆகவே சண்டையில் என்னுடையவர்களையே கொன்று எனக்கு வரப்போகிற வெற்றியோ என்னவோ அது வந்து ஒரு பெரிய ஸ்ரேயஸ்ஸு, அது ஒரு பெரிய ப்ராஸ்பரிட்டி க்ஷேமம்னு எனக்கு தோணவில்லைன்னு சொல்கிறான். அப்புறம் ந ச ந காங்க்ஷே விஜயம் கிருஷ்ண, காங்க்ஷேன்னா விரும்பு, ரொம்ப ஆசைப்படுறது, விரும்புவது, காங்க்ஷேனா விஜயம், சாரி காங்க்ஷேன்னா ஆசைப்படுவது விஜயம், நான் வெற்றியை விரும்பவில்லை. ந ச ராஜ்யம் சுகானி ச, எனக்கு ராஜ்யம் வேண்டாம், ராஜ்யத்தினால் வரக்கூடிய சுகங்களும் வேண்டாம் அப்படின்னு இந்த முப்பத்தி ஓராவது ஸ்லோகத்தில் அர்ஜுனன் கிருஷ்ணன்ட்ட சொல்கிறான். சொல்லிட்டு ரதத்திலேருந்து கீழே இறங்கி அம்புவெல்லெல்லாம் போட்டுட்டான். இப்படியாக நாம் நாற்பத்தி ஆறு ஸ்லோகம் இருக்குது பகவத்கீதையில் முதல் சாப்டரில். நாம் இப்படி இப்படி இதுவரையிலையும் பார்த்துருக்கோம். இந்த அளவுக்கு அடியனுடைய அபிப்பிராயம், இந்த அளவுக்கு என்ன நடந்தது பக சாப்டர் ஒன்லன்னு தெரிஞ்சுருந்தா போதும்னு. இப்போ நம்ம ரெண்டாவது சாப்டருக்கு போகிறோம். இப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, கிருஷ்ணன் பகவத்கீதையினுடைய முதல் அத்தியாயத்தில் ஒன்றும் சொல்லவில்லை, ஒரு ஒரு வார்த்தையும் கிடையாது. இப்போ ரெண்டாவது சாப்டர்லேருந்து தான் பேச ஆரம்பிக்கிறோம். அதாவது ரெண்டாவது அத்தியாயத்தில் ரெண்டாவது ஸ்லோகத்துலேருந்து பகவான் உவாச்சான்னு ஆரம்பிக்கிறது. முதல் ரெண்டாவது அத்தியாயத்தில் முதல் ஸ்லோகத்தில் சஞ்சயன் மேற்கொண்டு கண்ணன் என்ன செய்தான் என்பதை சொல்லுகிறான். புரிஞ்சுனா? இப்போ கிருஷ்ணனுடைய வார்த்தைகள் இது.
கிருஷ்ணன் சொல்லுவான், குதஸ்துவா கஸ்மலமிதம் விஷமே சமுபஸ்திதம் அனார்யஜுஷ்டம் அஸ்வர்கியம் அகீர்த்திகரம் அர்ஜுன. அது ரெண்டாவது அத்தியாயத்தில் ரெண்டாவது ஸ்லோகம். இது கண்ணனுடைய வார்த்தை. குதஹா துவா கஸ்மலம் கிதம் விஷமே சமுபஸ்திதம் அப்படின்னு. சமுபஸ்திதம்னா சுற்றி வர இருக்கு விஷமே, ரொம்ப அன்ஃபேவரபிள் சர்க்கம்ஸ்டான்ஸு சுற்றி வர இருக்கிற இந்த சமயத்தில் குதஹா எங்கிருந்து, கஸ்மலம் இதம். கஸ்மலம் இதம்னா கஸ்மலம்னு இந் மெட்ராஸில் திட்டுவாங்க, அதான் அர்த்தம். இந்த பிரயோஜனம் இல்லாத எண்ணம்னு கூட புரிஞ்சுக்கலாம், இந்த குப்பை தொட்டியில் போட வேண்டிய விஷயம்னு கூட புரிஞ்சுக்கலாம். கஸ்மலம்னா புரியுது உங்களுக்கு. கஸ்மலமிதம் விஷமே சமுபஸ்திதம், இந்த நிலையில் எங்கேருந்து உனக்கு இந்த எண்ணம் வந்தது? கண்ணன் அதை மேற்கொண்டு அந்த எண்ணத்தை பற்றி சொல்கிறான். அனார்யஜுஷ்டம் அஸ்வர்கியம் அகீர்த்திகரம் அர்ஜுன. அனார்யஜுஷ்டம் உயர்ந்த எண்ணங்கள் உடையவர்களுடைய மனதிலிருந்து வரவில்லை இந்த எண்ணம்னு அர்த்தம். ஆனால் அந்த மாதிரி உயர்ந்த எண்ணம் இல்லாதவர்கள் யோசிக்கிற மாதிரி இருக்குது. அதான் ஜுஷ்டம்னா அங்கேருந்து உருவானதுன்னு அர்த்தம். ஸோ அனார்ய ஜுஷ்டம் உயர்ந்த எண்ணம் இல்லாதவர்களிடம் உருவாகக்கூடியது இது. அனார்யஜுஷ்டம் அஸ்வர்கியம், இது உன் நீ உன்னை இறந்த பிறகு உன்னை சொர்க்கத்தில் சேர்க்காதது இதுதான் அஸ்வர்கியம். அகீர்த்திகரம் உனக்கு இழுக்கு சேர்க்கக்கூடியது, உன்னுடைய புகழையெல்லாம் புகழையெல்லாம் போகச் செய்யக்கூடியது, அதான் அகீர்த்திகரம் அர்ஜுன அப்படின்னு கண்ணன் சொல்கிறான் இந்த சமயத்தில். இப்போது ரெண்டாவது சாப்டர் நாலாவது ஸ்லோகத்தில் அர்ஜுனன் பேச ஆரம்பிக்கிறான். அர்ஜுன உவாச்ச கதம் பீஷ்மம் அகம் சங்கே துரோணம் ச மதுசூதன இஷுபிஹி பிரதியோத்சாமி பூஜார்ஹௌ அரிசூதன. கண்ணனை ரெண்டு விதமாக கூப்பிடுறான் அர்ஜுனன். மதுசூதனன்னு முதல் வரியில், அரிசூதனன்னு ரெண்டாவது வரியில். மது என்கிற அர அரக்கனை அழித்தவனேன்னு, அரிசூதனன்னா எதிரிகளையெல்லாம் அழித்தவனே அப்படின்னு கண்ணன் அட்ரஸ் பண்ணுறான். இவன் என்ன சொல்கிறான்? கதம் எப்படி, அகம் பீஷ்மம் துரோ பீஷ்மமகம் சங்கே துரோணம் ச. சங்கேன்னா சண்டையில், பீஷ்மரையும் துரோணரையும் என்ன பண்ண போகிறான்? இஷுபிகி பிரதியோக்சாமி. இஷுபிகினா அம்புகளால் அர்த்தம். அம்புகளால் நான் எப்படி அவர்களை கவுண்டர் செய்வேன், அவர்களுக்கு எதிரம்பு எதிர் அம்பு கோப்பேன்னு அர்த்தம். பிரதியோத்சாமி ஏன்னா அவர்கள் பூஜார் ஹவு, பூஜார் ஹவுன்னா பூஜிக்கத்தகுந்தவர்களான இந்த இருவர்களையும் நான் எப்படி எதிர்கொள்வேன் அம்புகளால் ஹரிசூதன அப்படின்னு முடிக்கிறேன். இதான் இது வந்து நாலாவது ஸ்லோகம். இப்போது ரெண்டாவது சாப்டரில் ரெண்டாவது அதில் ஐந்தாவது ஸ்லோகம் கொஞ்சம் பாருங்க. குரூன் அகத்வாஹி மகானுபாவான் ஸ்ரேயகா போக்தும் பைக்ஷ்யம் அபி இஹ லோகே. இதான் இப்போ வந்து அடுத்த வார்த்தை பைக்ஷ்யம் அபி குரூன் மகானுபாவான் ஆகத்வா ஹி அப்படின்னு மகானுபாவர்களான இந்த குரு இந்த ஆச்சாரியர்களை ஹத்வானா அழிக்காமல் கூட அப்படின்னு அர்த்தம். இந்த ஆச்சாரியர்களை அது மகானுபாவர்களான இந்த ஆச்சாரியர்களை அழிக்காமல் கூட நாம் பைக்ஷ்யம், பைக்ஷ்யம்னா பிட்சை எடுத்துன்னு அர்த்தம். பைக்ஷ்யம்னா பக்ஷ்யம் அப்பி பிச்சை எடுத்து கூட போக்தம் ஸ்ரேயா நாம் க்ஷேமத்தை அனுபவிக்கலாம்னு அர்த்தம். ஸ்ரேயா போக்தம்னு இருக்குது, நாம் க்ஷேமத்தை அனுபவிக்கலாம் பிச்சை எடுத்து கூட அப்படின்னு அவன் சொல்கிறான். இதுதான் அர்த்தம். இகலோகேன்னா இந்த உலகில் அர்த்தம். இந்த உலகில் மகானுபாவர்களான ஆச்சாரியர்களை அழிக்காமல் கூட பிச்சை பிச்சை எடுத்து நாம் ஸ்ரேயத்தை சேமத்தை அனுபவிக்கலாம்னு இந்த அஞ்சாவது ஸ்லோகத்தில் சொல்கிறோம். இப்போ பகவான் உவாச்ச பதினோராவது ஸ்லோகம். அசோ விசேஷமான ஸ்லோகம் இது. அசோச்யான் அன்வசோச்சஹா த்வம் பிரக்ஞாவாதாம் ச பாஷசே கதாசூன் அகதாசூஞ்ச ந அனுசோச்சந்தி பண்டிதாக. பதினாறு கிருஷ்ணன் சொல்கிறார், என்ன வார்த்தை பாருங்க. அசோச்சியான், அசோச்சியான்னா யோசிக்க தேவையில்லாத விஷயம்னு அர்த்தம். யோசித்து பிரயோஜனம் இல்லாத விஷயம். அசோச்சியான் அன்வசோச்சா துவம், துவம்னா அர்ஜுனனே நீ தேவையில்லாத விஷயத்தை அன்வசோச்சகா யோசிக்கிறாய்னு அர்த்தம். பிரக்ஞாவாதாம் ச பாஷஜே பிரக்ஞாவாதம் சொன்னால் ரொம்ப மேதாவிகள் படி மேதாவின்னு சொன்னால் புரிஞ்சிடும் உங்களுக்கு. மேதாவியினுடைய வார்த்தைகளை பேசுகிறாய் அதான் அர்த்தம். ரொம்ப படித்தவர்கள் பேசுகின்ற வார்த்தை அதான் பிரக்ஞாவாதாம் ச பாஷசே. பாஷசேனா பேசுகிறாய். சாரி, கண்ணன் தொடர்றான். கதாசூன் அகதாசூஞ்ச ந அனுசோச்சந்தி பண்டிதாக. பண்டிதர்கள், பண்டிதர்கள் விஷயம் தெரிந்தவர்கள். கதாசூன் அப்படின்னா போய் சேர்ந்தவர்கள்னு அர்த்தம். அகதாசூன் போவதற்கு தயாராகி கொண்டிருப்பவர்கள் அப்படின்னா எல்லாருமே செத்து போக போகிறாதான். செத்துப்போனவர்களை பற்றியோ இருப்பவர்களை பற்றியோ விஷயம் தெரிந்தவர்கள் வேதனைப்படுவதில்லை, யோசிப்பதில்லை, வருத்தப்படுவதில்லை அப்படிங்கிறது தான் அர்த்தம். கதாசூனு அகதாசூஞ்ச ந அனுசோச்சந்தி பண்டிதாக. அப்புறம் இப்போ பதிமூணாவது ஸ்லோகத்துக்கு போகிறோம். இங்கேருந்து மெசேஜ் எல்லாம் வேறு மாதிரி இருக்கு. தேகினோஸ்மின் யதா தேகே கௌமாரம் யவ்வனம் ஜரா ததா தேகாந்தர பிராப்தி தீரஹ தத்ர ந முஹ்யதி. கொஞ்சம் கவனமாக இருக்கும். தேகினஹா அப்படின்னா இந்த உடம்பில் இருக்கிற ஆத்மான்னு அர்த்தம். இந்த உடம்புல இருக்கிறவன், குடியிருக்கிறவன் அர்த்தம் தேகினா. இந்த உடம்புக்கு சொந்தக்காரன் அர்த்தம். தேகினா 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 தேகினோஸ்மின் அஸ்மின் தேகே, சாரி அஸ்மின் இப்படி படிச்சுன்னு வரலாம். தேகினா அஸ்மின் யதா தேகே, எப்படி எப்படி இந்த தேகத்தில் அர்த்தம். கௌமாரம் யௌவனம் ஜர, கௌமான பால்ய பருவம், யௌவனம்னா யௌவன பருவம், ஜரானா வயோதிக பருவம், இவற்றையெல்லாம் பார்க்கறது இந்த ஆத்மா. இந்த ஆத் இந்த உடம்பில் இதெல்லாம் பார்த்துட்டுருக்கு. யௌவனம் ததா தேகாந்தர பிராப்தி, அதே மாதிரி தேகத்தினுடைய முடிவையும் பிராப்திக்கு பார்க்கிறது இல்லை அடைகிறதுன்னு அர்த்தம். ஸோ தேகினோஸ்மின் யதா தேகே கௌமாரம் யௌவனம் ஜரா ததா, அதே மாதிரி தேகாந்தர பிராப்தி இது மாதிரி. அதனால் தீரஹா, தீரஹான அறிவாளிகள், புத்திசாலிகள். தீரஹா தத்ர ந முஹ்யதி, இதனால் இதை பற்றி ந முஹ்யதி வருத்தப்படுவதில்லை. இதுதான் இந்த பதிமூன்றாவது ஸ்லோகத்தோட அர்த்தம்.
அதே மாதிரி கண்டன் கண்ணனே தொடர்கிறார். பதினாலாவது ஸ்லோகம் இது. மாத்ரா ஸ்பர்சாத் கௌந்தேய சீதோஷ்ண சுக துக்கதாக ஆகமாபாயினஹ அனித்யாக தான் திதிக்ஷ்வ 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 பாரத. பாரதன்னு அர்ஜுனனை கூப்பிடுறான் கண்ணன். இதை சொல்கிறான். ஸ்பர்சாத்து மாத்ரா ஸ்பர்சாத்து, மாத்ரானா இன்ஸ்ட்ருமெண்ட்னு வச்சுக்கலாம், இல்லை புலன்கள்னு வச்சுக்கலாம். நம்மளோட ஐம்புலன்களுடைய அந்த தொடர்றதுனால்தான் சீதா இது குளிராக இருக்குது, உஷ்ணா இது சூடாக இருக்குது, அதுக்கப்புறம் இது சுகத்தை தருகிறது, இது துக்கத்தை தருகிறது அப்படின்னு நாம் புரிஞ்சுக்கிறோம். மாத்ரா ஸ்பர்சாத்து இதெல்லாம் தான் நடக்கிறது. மாத்ரான்னா உங்களுக்கு அர்த்தம் சொல்கிறேன், புலன்களுடைய புலன்களுடைய ஸ்பர்சத்தினாலே இதெல்லாம் தெரிகிறது. அப்புறம் ஆனால் ஆகமா பாகினஹ, ஆகமா பாகினஹ அவைகள் வந்து கொண்டிருக்கும், போய்கொண்டிருக்கும். அனித்யாக அவைகள் நிரந்தரமானது அல்ல. இந்த குளிர் இந்த குளிர்ச்சியோ சூடோ இந்த சுகமோ இந்த துக்கமோ இதெல்லாம் பர்மனண்ட் இல்லை. அனித்யாக தான் அவைகளை திதிக்ஷ்வ திதிக்ஷ்வ அப்படின்னா பொறுத்து கொள்ள வேண்டும், ஏற்று டாலரேட் பண்ணிக்கணும். திக்ஷ்வ பாரத அப்படின்னு இந்த பதினாலு பதினாலாவது ஸ்லோகத்தில் கண்ணன் சொல்கிறான். மாத்ரா ஸ்பர்சாத் கௌந்தேய சீதோக்ஷ்ண சுகதுக்கதாக ஆகமாபாயினஹ அனித்யாக தான் திதிக்ஷ்வ பாரத. அப்படியே போயின்னு இருக்கோம். நம்ம இருபத்தி ரெண்டாவது ஸ்லோகத்தை பார்ப்போம். அது இதுதான் மேற்கொண்டு சொல்லிகிட்டே இருக்கார். வாசம்சி ஜீர்ணானி யதா விகாய நவானி கிருஹ்ணாதி நரஹ அபராணி. ஒன்றும் இல்லை, வாசம்சின்னா ட்ரெஸ்ஸுன்னு அர்த்தம். வாசம்சி ட்ரெஸ், வாசம்சின்னா ட்ரெஸ்ஸுன்னு அர்த்தம். வாசம்சி ஜீர்ணானி யதா விகாய நவானி கிருஹ்ணாதி நரஹா அபராணி அப்படின்னா ஜீர்ணானின்னா கிழிந்து போன, பழசாக போன இந்த வஸ் வாசம்சின்னா வஸ்திரங்களை எல்லாம் விகாய விட்டு விட்டு நகாய கிருஹ்ணாதி புது வஸ்திரங்களை எடுத்துக்கொள்கிறான் நரகா. எப்படி இந்த மனிதர்கள் எப்படி எடுத்துக்கொள்கிறாளோ. அபராணி நவானி கிருஹ்ணாதி, அப்புறம் என்ன புதுசாக வேறு ட்ரெஸ்ஸு போட்டுக்கிறாங்க, அதான் அர்த்தம். இதான் அர்த்தம், புரியுதா? இப்படியே சொல்லிகிட்டே போகிறேன். அதான் மாதிரி ததா சரீராணி விகாஹ்ய நவானி தேஹி நவானி தே ஜீர் ஜீர்ணானி அஞ்ஞானி அஞ்ஞானி சம்ஞாதி சம் சம்ஞாதி சம்சியா சம்ஞாத்தினா அடைகிறதுன்னு அர்த்தம். இந்த உடம்பு எப்படி பழசாக ஜீர்ணானின்னா கெட்டு போனது, பழசாக போனது, ப பிரயோஜனம் இல்லாதது. அது மாதிரி புதுசாக அதுகளை எடுத்துக்கிறது இந்த விகாய பழைய சரீரத்தை விட்டு விட்டு இந்த ஜீவன் இந்த தேகி அப்படின்னு. தேகின்னா இந்த ஆத்மான்னு அர்த்தம். இந்த தேகத்தில் வசிக்கிறவன் அந்த தேகி ஆத்மா இது மாதிரி எடுத்துக்கொள்கிறான். அதனால அர்த்தம் இது. இப்போ இப்போ இருபத்தி மூணாவது ஸ்லோகம் பார்ப்போம். நைனம் சிந்தந்தி சஸ்திராணி நைனம் தகதி பாவகா சைனம் ச ஏனம் கிளேதயந்த்யாபோ ந சோஷயதி மாருதா. ந ஏனம், ஏனம்னா இந்த ஆத்மா, சிந்தந்தி சஸ்திராணி சஸ்தாணி ஆயுதங்கள், ச சிந்தந்தி சிதைப்பதில்லைன்னு அர்த்தம். நைனம் சிஞ்சந்தி சஸ்திராணி ந ஏனம் தகதி பாவகா, பாவகான்னா நெருப்பு, தகதி தகிப்பதில்லை, ந ஏனம் இந்த ஆத்மாவை அர்த்தம். ச ஏனம் ஆல்சோ மேலும் கிளேதயந்தி ஆபோ ச ஏத இந்த இந்த இதை கிளேதை ஆபகான்னா தண்ணி நீர், இது கிளேதயந்தினா நினைப்பதில்லை, ஈரப்படுத்துவதில்லை. அதே மாதிரி ந சோஷயதி மாருதா காற்று இதனை உலர்ப்பதில்லை. இந்த ஆத்மா ஆத்மா இப்படி இருக்கே அப்படின்னு அவர் சொல்கிறார். இப்போதைக்கு இந்த இடத்துல நிறுத்திடுவோம். சில ஸ்லோகங்கள்லாம் இருக்குது ரெண்டாவது சாப்டரில் பார்க்க வேண்டியது. இதை இதோட நிறைவு பெறலாம். நீங்கள் கொஞ்சம் படித்து பாருங்க. உங்கள்கிட்ட இருக்கிற பகவத்கீதை புஸ்தகம் இருந்தால் நீங்களே படிக்க பாருங்க. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.